ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எசேக்கியேல் எழுதிய தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே முப்பத்தி ஆறாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனம், உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இந்த நாளிலே கூட நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நற்சீர் உண்டாகச் செய்வேன், நன்மை உண்டாக செய்வேன். இன்னும் வேறு விதமாய் சொல்ல போனால் கர்த்தர் நமக்கு நன்மையான ஆசீர்வாதங்களை தரப்போகிறார். பாருங்க, இந்த பகுதியில வாசிக்கிற பொழுது அந்த வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுங்களா? பாருங்க, உங்களிலே மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகி வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஏனென்று கேட்டால் அந்த பகுதியிலே பாருங்க, அது எல்லாம் அவாந்தர வெளியாய் கிடந்ததாக வேதம் சொல்லுகிறது. அந்த பட்டணமானது அவாந்தர வெளியாய் கிடந்தது, யாருமே குடியில்லாதவர்களாக காணப்பட்டது. ஆனா கர்த்தர் அந்த பட்டணத்தை குடியேற்றினாராம். அந்த இடத்தில் அவாந்தரியா வழியாய் கிடந்திருக்கக்கூடிய அந்த பட்டணத்தை குடியேறும்படி செய்தார். அந்த இடத்துல ஜனங்கள் வாசம் பண்ணும்படி செய்தார். அதான் சொன்னார், நான் மனுஷரையும் மிருக ஜீவன்களும் அதிலே பலுகி பெருகி வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொன்னார். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு வெறுமை இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு குறைவு இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு அந்த வெறுமையை மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் முதல் முதலாக இந்த பூமி உண்டாக்கின போது பாருங்க, கர்த்தர் இந்த பூமியினுடைய எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற விரும்பினார். எல்லாவற்றையும் கர்த்தர் புதுப்பிக்க விரும்பினார். புதியவைகளை உண்டாக்கினார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்ததாம். ஆனால் கர்த்தர் என்ன தெரியுமா செய்தார்? வானத்திலே நட்சத்திரங்களை உண்டாக்கினார், சூரியனை உண்டாக்கினார், சந்திரனை உண்டாக்கினார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான காரியங்களை செய்து முடித்தார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்றைக்கு முதலாவது மாதத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள், ஜனவரி மாதத்தில் இருக்கிறீர்கள். இன்றைக்கு கூட இந்த வருஷத்திலே பனிரெண்டு மாதங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு புதிய நன்மைகளை தருவார், புதிய ஆசீர்வாதங்களை தருவார். ஆண்டவர் தரப்போகிற ஆசீர்வாதம் எப்படி தெரியுமா இருக்கும்? இது முந்தினவைகளைப் போல அல்ல, இது கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிற புதிய ஆசீர்வாதமாக இருக்கும். எப்படி தெரியுமா வேதம் சொல்லுகிறது? உங்களுடைய முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை இதற்கு முன்பாக நீங்கள் என்ன ஆசீர்வாதங்களை வைத்திருந்தீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோ அதை பார்க்கிலும் மேலான வாழ்வை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். அதை காட்டிலும் மேலான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை அதுதான். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பூர்வ நாட்கள் இருந்த நிலைமையிலே உங்களை ஸ்தாபிக்க போகிறார். பூர்வ நாட்களிலே அந்த பட்டணம் ஏராளமான ஜனங்கள் வசித்தார்கள், ஏராளமான பாருங்க, எல்லா விதமான மிருக ஜீவன்களும் வாழ்ந்து கொண்டிருந்தது ஒரு பட்டணம். ஆனாலும் கூட அந்த இடத்திலே குறைவு ஏற்பட்டது. அது வெறுமையாய் போனது. கர்த்தர் அந்த வெறுமையை நீக்கினார். அதை மறுபடியுமாய் பெருகச் செய்தார். அதை மறுபடியுமாய் விருத்தி அடைய பண்ணினார். அது மறுபடியுமாய் அந்த இடத்திலே செல்வ செழிப்பு உண்டானது. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, ஒருவேளை உங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்திலே நீங்கள் குறைவுபட்டு இருக்கிற பொழுது, வெறுமை இருக்கிற பொழுது, அந்த வெறுமையை நீக்கும்படியாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே வெளிச்சத்தை உண்டாக்குவார். கர்த்தர் சொன்னார், வானத்தை பார்த்து சொன்னார், வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த உடனே அந்த இடத்திலே வெளிச்சம் உண்டாவது. தேவனுடைய வார்த்தையின்படியாய் இந்த உலகம் முழுவதும் உருவாக்கப்பட்டதாக வேதம் சொல்லுகிறது. பாருங்க, எல்லா காரியங்களும் கர்த்தர் உருவாக்கும் பொழுதும் தேவன் தம்முடைய வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த வார்த்தைகள் உருவாக்குகிற வார்த்தைகள், உருவாக்குவதற்கு வல்லமையுடைய வார்த்தைகள். அதே போலத்தான் இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகள் உங்க வாழ்க்கையிலே நற்சீர் உண்டாகும்படி செய்கிற வார்த்தைகள், உங்க வாழ்க்கையில நன்மை உண்டாகும்படி செய்கிற வார்த்தைகள். இந்த வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்று கர்த்தர் சொன்னார், கடைசியை முடிக்கும்போது அந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் கர்த்தர் என்று சொல்லி அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் கர்த்தர் தான் இந்த வார்த்தையை சொன்னார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், புரிந்து கொள்வீர்கள். எப்பொழுது தெரியுங்களா? கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்கு தத்தத்தின்படியா நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்கிற பொழுது, நற்சீரை பெறுகிற பொழுது நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் ஜெபம் செய்யலாம். எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல ஆண்டவர், இன்றைக்கும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு முந்தின சீரை பார்க்கும் நற்சீர் உண்டாக செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அவர்களை வர்த்திக்க பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். அவாந்தரத்தை கர்த்தர் நன்மையினால் நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். குடியேற்ற பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென். God bless you.